தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் எலக்ட்ரிக் பைக் விற்பனை ஷோரூமுக்குள் புகுந்து சேல்ஸ் மேனேஜரை இளைஞர் அரிவாளால் வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆண்டனி வழங்கிட நாம் கேட்கலாம். ஆண்டனி, வணக்கம். என்ன காரணத்திற்காக இந்த கொலை முயற்சி சம்பவமானது நிகழ்ந்திருக்கு, என்ன நிலவரம்?
வணக்கம். அதாவது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் நெடுஞ்சாலையில எலக்ட்ரிக் ஷோரூம் பைக் விற்பனை நிலையம் உள்ளது. இதுல சுப்பிரமணியபுரம் பகுதியை சார்ந்த சதீஷ்குமார் அப்படின்றவர் சேல்ஸ் மேனேஜராக மூன்று வருடம் பணியாற்றிட்டு வர்றாரு. இந்நிலையில இவர் வழக்கம் போல அங்க பணியில ஈடுபட்டு இருக்கும் பொழுது அங்கு வந்த இளைஞர் அவரை அரிவாளால் தலை மற்றும் கை கால் பகுதியில வெட்டி விட்டு அங்கிருந்து தப்பிச்சு போறாரு. இது குறித்து கிழக்கு காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு போய் உயிருக்கு போராடி கொண்டிருந்த இளைஞர் சதீஷ்குமாரை மீட்டு கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கிறாங்க. முதல் கட்ட விசாரணையில ஷோரூம் சர்வீஸ் பிரிவுல கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னாடி பணியில் சேர்ந்த இளம் பெண்ணோட அவருக்கு தொடர்பு இருப்பதாக கூறி அந்த பெண்ணோட கணவர் அங்க வந்து அரிவாளால் தாக்கியதாக கூறப்படுகிறது. மேலும் இது தொடர்பாக கிழக்கு காவல் நிலைய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க.
தகவல்களுக்கு நன்றி ஆண்டனி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.